Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். admk bjp கூட்டணி உறுதியாகிவிட்டது, இறுதியாகிவிட்டது என்று சிறுபான்மை முஸ்லீம் மக்கள் மத்தியில் அதிமுகவை ஆதரித்தவர்கள், ஆதரிக்க எண்ணியவர்கள் அல்லது எதிர்காலத்தில் திமுகவுக்கு எதிராக அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று விரும்பியவர்கள் மத்தியிலே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த பதட்டம் திமுகவுக்கு உற்சாகமாக மாறியிருக்கிறது. சிறுபான்மை கிறித்துவர்களுடைய நிலைமையும் இதுதான். சிறுபான்மை கிறித்துவர்கள் திமுகவுக்கு மாற்றாக விஜய் ஜோசப்பை ஆதரிக்கலாம் என்ற நிலைக்கு வந்திருந்தார்கள். விஜய் ஜோசப், விஜய் ஜோசப்பினுடைய மகன் சூசன் சஞ்சய் இவர்களை ஆதரிக்க மூன்று சதவீத கிறித்துவர்களுடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் இப்போ பதினாலு பதினேழு சதவீதம் மீண்டும் திமுகவுக்கே திரும்பிவிட்டது ஓரிரு நாட்களில். அடுத்து படித்த தலித்து வாக்காளர்கள், இவர்களும் திமுக மீது குறை இருந்தாலும் நிறை இருந்தாலும் விமர்சனம் இருந்தாலும் நாம் admk bjp கூட்டணியை ஆதரிக்கக்கூடாது, நாமும் மீண்டும் திமுகவுக்கே ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. இந்த இரண்டு நாள் amit shah edappadi palanisamy சந்திப்பில் உண்மையாகவே edappadi palanisamy ஒரு பெரிய மன அழுத்தத்தில் இருக்கிறார். நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் ஆக முடியுமா? அப்படி ஆனால் நம்மை bjp கட்டுப்படுத்துமா? bjp யை உடைத்து கொண்டு admk ஆட்சி நடத்த முடியுமா? அல்லது bjp ஆட்சி தான் நடத்த வேண்டி வருமா? ஆளுநர் மாளிகையிலிருந்து அதிகாரம் தலைமைச் செயலாளருக்கு பறந்து போகுமா admk ஆட்சியில் நடந்ததைப் போல? இப்படி பலவிதமான சிந்தனைகளிலே மூழ்கி போயிருக்கிறார் எடப்பாடி. யார் மகன் மிதுனுக்கு ஒரு அச்சுறுத்தல், எடப்பாடி சம்பந்தி ராமலிங்கத்துக்கு கர்நாடகா பதுக்கி வைத்திருக்கிற பல ஆயிரம் கோடிக்கு ஒரு அச்சுறுத்தல், திருமலா ஸ்டீல் பிளான்ட் விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி சம்பந்தியின் சம்பந்தியான பெரியசாமிக்கு ஆந்திராவிலே ஒரு அச்சுறுத்தல், ஜிஎஸ்டி வரி பாக்கி பல நூறு கோடி பாக்கி. இந்த கோப்புகளெல்லாம் amit shah மேசை மீது இருக்கிறது. இதற்கு நடுவில் வேலுமணி bjp ஏக்நாத் ஷிண்டேவாக மாறுவதற்கு எப்பொழுதும் தயார். நான் முதலமைச்சர் வேட்பாளர், என்னை முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்கிவிடுங்கள், நான் எடப்பாடியை நான் பார்த்து கொள்கிறேன். தங்கமணி எடப்பாடியுடன் பேசியே பல மாதம் ஆகிவிட்டது. காரணம், என்னுடைய பல லட்சம் கோடி ரூபாய் ஐந்து ஆண்டு காலம் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்து திருடப்பட்ட பல ஆயிரம் கோடியை bjp இடம் நான் இழக்க வேண்டி வரும். இதை எடப்பாடி தான் bjp யோடு நெருங்க மறுக்கிறார். இப்படி பல விமர்சனங்கள். காமராஜ் மீது வழக்கு இருக்கிறது, ஆர்டி வழக்கு, ஐடி வழக்கு, இப்படி அதிமுகவை சேர்ந்த பல பேருடைய குடுமிகள் bjp யினுடைய வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, இப்படி பல துறைகளிலே மாட்டிக்கொண்டு இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இந்தியா கூட்டணி இவ்வளவு வலுவாக இருக்கிறது? இதை உடைப்பதற்கு ஆர்எஸ்எஸ் பல வியூகங்களை bjp க்கு கொடுக்கிறது, Annamalai க்கு கொடுக்கிறது. Annamalai தன்னை வளப்படுத்தி கொண்டார், bjp யை வளப்படுத்தவில்லை. திமுகவோடு அவர் தொடர்ந்து தொடர்பில் இருந்து ஆதாயங்களை பெறுகிறார். இப்படி பல தகவல்களை சென்னை வாழ் பார்ப்பனர்கள் நாக்பூருக்கும் டெல்லிக்கும் தட்டி விட்டு கொண்டே இருக்கிறார்கள். இதையெல்லாம் டெல்லி எப்படி திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும், திமுகவிடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை எப்படி பறிக்க வேண்டும். ஜெயலலிதா இருந்திருந்தால் bjp யோடு கூட்டா திமுக ஆட்சியை கலை, தொண்ணூற்றி எட்டை மீண்டும் நினைவுபடுத்தி இருப்பார். ஆனால் எடப்பாடி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கே போராடி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைப்பதில் அவருக்கு தெம்பும் திராணியும் இல்லை. அதிமுகவுக்கு உள்ளே பெரிய துரோகி கூட்டங்கள், அத்தனை கூட்டமும் பலாயிரம் கோடியை காப்பாற்றுவதற்கு bjp யை நீங்கள் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து அவர்களை வணங்கியே ஆக வேண்டுங்கிற நிலை. ஆக எடப்பாடிக்கு பின்னால் நிற்கக்கூடியவர்கள் பலவீனமானவர்களாக இருக்கிறார்கள். பலமானவர்கள் அத்தனை பேரும் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன், வாழுமணி, வேலுமணி, தங்கமணி, வீரமணின்னு இப்படி ஒரு குழு தனக்கு எதிராக கொம்பு சீவி கொண்டு நிற்கிறது. இவர்களை அத்தனை பேரும் தன்னோடு இருந்தால் bjp யை எதிர்க்கலாம். ஆனால் அதற்கான வாய்ப்புகளே இல்லை. தனக்கு அடையாளம் கொடுத்த சதாசிவமும் bjp யோடு நிற்கிறார். முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சதாசிவம் bjp க்காக தன்னிடம் பரிந்து பேசுகிறார். ஆறு வருகிற அத்தனை பேரும் bjp க்காகவே பரிந்து பேசுகிறவர்களாக இருக்கிறார்கள். அதனால் கனத்த இதயத்தோடு சிறுபான்மை மக்களிடமிருந்து கிறித்துவ மக்களிடமிருந்து, படித்த தலித் வா வாக்காளர்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். bjp சங்கி கூட்டத்தோடு நான் சங்கமமாகிறேன். அவர்கள் என்னை முதலமைச்சர் ஆக்குவதாக உறுதி கொடுத்திருக்கிறார்கள். இந்த உறுதி கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று நான் நினைக்கிறேன். தோல்வி அடைந்தால் என்னுடைய அரசியல் வரலாறு முடித்து வைக்கப்படும். இதை விஜயை எப்பாடுபட்டாவது கொண்டு வந்து விடலாம் என்று நான் கடுமையாக முயற்சிக்கிறேன். ஆனால் இன்னும் ஆ ஒம்பது மாத காலம் இருக்கிறது. இந்த ஒம்பது மாத காலத்தில் விஜயை கொண்டு வரலாம் என்று நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிற பொழுது அதை விட அதிகமாக என்னை bjp பக்கம் கொண்டு வந்து விடலாம் என்று bjp வெற்றி பெற்று விட்டது. நான் தோல்வியடைந்து விட்டேன் விஜய்கிட்ட. விஜய் என்னிடம் வந்திருந்தால் திருமாவை சேர்த்திருக்கலாம், வேலுமோகனை சேர்த்திருக்கலாம், சிபிஎம்ஐ சேர்த்திருக்கலாம், இப்படி பல பேரை சேர்த்து திமுகவை நான் பலவீனமாக்கியிருப்பேன். ஆனால் என்னை பலவீனமாக்குவதில் என்னுடைய சகாக்களே முன்னணியில் நிற்கிறார்கள். என்னுடைய நாற்காலியை பறிப்பதற்கு வேலுமணி முழு மூச்சாக நிற்கிறார். அவருக்கு தங்கமணி, செங்கோட்டைய போன்றவர்களெல்லாம் ஆதரவு கொடுக்கிறார்கள். ஆக என்னுடைய இந்த நிலை எதிரிக்கு கூட வந்து விடாது, வந்துவிடக்கூடாது. ஜெயலலிதா இருந்த காலத்தில் அதிமுகவை கட்டி காத்ததைப் போல நானும் கட்டி காத்திருக்கிறேன். சிறுபான்மை மக்களை எப்படியாவது அரவணைத்து கொண்டு இருபத்தி ஆறு ஆட்சி அதிகாரத்துக்கு போய்விடலாம் என்று நான் நினைக்கிற பொழுது என்ன என்னோடு இருக்கக்கூடியவர்களே பிஜேபியினுடைய கட்டளைக்கு பணிந்து என்னை எதிர்க்க நினைக்கிறார்கள், என்னை ஒழிக்க நினைக்கிறார்கள். ஆதலால் நான் இப்பொழுது பிஜேபியோடு சமரசம் செய்து கொள்வதை தவிர வேறு வழியே இல்லை. சிறுபான்மை வாக்குகளை நான் எப்படியாவது பெற வேண்டும் என்று என்னுடைய நீண்டகால முயற்சி. எஸ்டிபி முபாரக் உட்பட அத்தனை பேரையும் நான் இணைத்து கொண்டது. நீங்கள் அந்த முயற்சி வீணாக போய்விட்டது, விரலுக்கு இழைத்த நூ நீராக போய்விட்டது. இது கண்டிப்பாக என் மீது தவறில்லை, என்னோடு இருக்கக்கூடிய சக மந்திரிகளால் தான் தவறு. அவர்கள்தான் எனக்கு முன்பே பிஜேபியோடு சமரசம் செய்து கொண்டு விட்டார்கள். நான் கடைசியாகத்தான் சமரசம் செய்திருக்கிறேன். ஆகையால் இது என் மீது தவறில்லை. என்னுடைய சகாக்களே, முன்னாள் அமைச்சர்களே, bjp கள்ளக்கூட்டை வைத்துக்கொண்டு என்னை காலை வாரி விடுவதிலே தான் முன்னெழுச்சியாக இருக்கிறார்கள். அதுதான் என்னால் மறக்கவே முடியவில்லை, மன்னிக்கவே முடியவில்லை. ஜெயக்குமார் சொல்லுகிறார், டெல்லிக்கு போகும்போதும் என்னோட ஆலோசிக்கவில்லை, வந்த பிறகு ஆலோசிக்கவில்லை. நான் ஆலோசிக்கிற மனநிலையிலாக இருக்கிறேன்.
என்னை யார் காலை வாரி விடுகிறார்கள் என்று எனக்கு கண்ணுக்கு முன்னே தெரிந்த என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. எனக்கு முன்பாக டெல்லியிலே இருக்கிறார்கள், எனக்கு முன்பாக amit shah வை சந்திக்கிறார்கள். நான் சந்திக்க பல மா பல மாதங்கள் ஆகிவிட்டது. amit shah விரும்பி கூப்பிட்டு நான் போகவில்லை, வருடக்கணக்காக போகவில்லை. ஆனால் என்னுடைய சக அமைச்சர்கள் amit shah வோடு தினமும் தொடர்பிலே இருக்கிறார்கள், modi யோடு தொடர்பிலே இருக்கிறார்கள், ஆர்எஸ்எஸோடு தொடர்பிலே இருக்கிறார்கள், ஜக்கியோடு தொடர்பிலே இருக்கிறார்கள். இதெல்லாம் எனக்காக எனக்கு எதிரி எதிராக செய்யப்படுகிற பின்னப்படுகிற வலைதான். இந்த வலையை நான் எப்படி முறிய முறியடித்து அதிமுகவை காப்பாற்றப் போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. bjp எதிர்க்கக்கூடிய அளவுக்கு எனக்கு அதிமுக தொண்டர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய வலுவை எனக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். எப்பாடுபட்டாவது இந்த எம்ஜிஆர் கட்சி, ஜெயலலிதாவால் காப்பாற்றப்பட்ட கட்சி, bjp யால் கபலீகரம் செய்யா செய்யாமல் நான் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் எனக்கு எதிர்காலத்தில் என் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடமை. அந்த கடமையில் நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் என்று நான் நினைக்கிறேன் என்று எடப்பாடி நினைக்கிறார். அது சாத்தியமாகுமா? சாத்தியப்படுமா? வெற்றி பெறுவாரா? எடப்பாடி முதலமைச்சராக வெற்றி பெற்றாலும் bjp யும் ஆளுநர் மாளிகையும் அங்கிருந்து கட்டளைகளை பிறப்பித்து கொண்டே இருக்கும். இது எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்துவிடும். ஆகையால் நான் என்னுடைய அதிமுக தொண்டன் என்கின்ற வகையில் அதிமுகவை கட்டி காப்பாற்றக்கூடிய அத்தனை வேலைகளையும் எம்ஜிஆர் எனக்கு உதவி செய்வார், ஜெயலலிதா எனக்கு உதவி செய்வார், அவர்களுடைய ஆசி இருக்கிறது, ஆதரவு இருக்கிறது. இதன் அடிப்படையில் நான் அதிமுகவை கட்டி காக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு, bjp அபகரித்து கொள்ளாமல் கட்டி காக்கக்கூடிய பொறுப்பு என் தலையிலே விழுந்திருக்கிறது. ஆகையால் நான் அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவதற்கு கடுமையாக முயற்சிப்பேன். அதிமுகவை அழித்த மிகப்பெரிய கொடியவன் என்ற பழியோடு என் மீதோ என் குடும்பத்தின் மீதோ என்னுடைய சந்ததி மீதோ விழுந்துவிடக்கூடாது என்பதிலே நான் மிகுந்த கவனமாக இருக்கிறேன். ஆகையால் நான் உயிர் உள்ளவரை bjp இந்த அதிமுகவை அபகரித்து விட முடியாமல் கடைசி மூச்சு உள்ளவரை நான் போராடுவேன் என்பதுதான் அதிமுக தொண்டர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியாக இருக்கும். என்னோடு இருந்த சக அமைச்சர்கள் எப்படியோ பல ஆயிரம் கோடி என்னை விட அதிகமாக சேர்த்து விட்டார்கள். நான் அதை கண்டும் காணாமல் இருந்து விட்டது என்னுடைய தவறுதான். ஜெயலலிதா இருந்தால் க பார்ட்டி ஃபண்ட், அதாவது கட்சி நிதி என்று அனைத்தையும் வாங்கி வைத்திருப்பார். இவர்களுக்கு இவ்வளவு தெம்பும் திராணியும் இவ்வளவு வலுவும் பி என்னை தாண்டி bjp யோடு பேசக்கூடிய திராணியும் வந்திருக்காது. இவர்களையெல்லாம் கட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி வைத்திருப்பார். ஆனால் நான் இவர்களை மாவட்ட செயலாளர்களாக, மந்திரிகளாக, எம்பிக்களாக, எம்எல்ஏக்களாக மீண்டும் மீண்டும் வர வேண்டும் என்று இவர்களுடைய அதிகாரத்திலே இவர்களை நான் விட்டுவிட்டேன். அதனால் இவர்கள் என்னை விட வலிமையாக வளர்ந்து bjpயிடம் எனக்கு முன்பே சோரம் போய்விட்டார்கள். நான் கடைசியாகத்தான் தவிர்க்க முடியாமல் bjpயிடம் நான் சரணடைவதை தவிர வேறு வழி இல்லை. அதிமுக அதிமுகவை bjp கபலீகரம் செய்துவிடும். ஏக்நாத் ஷிண்டேவை போல ஒரு முதலமைச்சரை உருவாக்கி வில் அம்பு இரட்டை இலை எல்லாம் அந்த போலி நபர்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும் என்ற அதிமுகவுடைய தொண்டனுடைய அந்த சந்தேகத்தை, அச்சத்தை நான் கடைசி வரை காப்பாற்றி இரட்டை இலையை அதிமுக இரட்டை இலை இரண்டுமே நான் காப்பாற்றி வைத்திருப்பேன். bjp கூட்டணி என்பது அது நிரந்தரமான கூட்டணி இல்லை, தற்காலிகமான கூட்டணி தான் என்பதை நான் அதிமுக தொண்டர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஆகையால் இரட்டை இலைக்கும் அதிமுகவுக்கும் எந்த பழுதும் வராமல், பால்பட்டு விடாமல் நான் பாதுகாப்பேன். ஆனால் திமுக மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறது. இருபத்தி ஆறில் நமக்கு சிறுபான்மை மக்களுடைய வாக்கு அத்தனையும் நம்ம பக்கம் திரும்பிவிட்டது என்று கண்டிப்பாக இந்த தேர்தலிலே சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கையை தனியாக நான் பெறுவேன். பெற்று அதிமுகவின் இரட்டையிலையும் bjp எடுத்துக்கொண்டு போய்விடாமல் பம்பாயில் நட நிகழ்ந்ததைப் போல, பால் தாக்கரே கட்சியை உடைத்ததைப் போல, உத்தவ் தாக்கரேவை ஒழித்ததைப் போல நான் ஒரு காலத்திலும் bjpயிடம் சரணடைய மாட்டேன். எப்பொழுது நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்ற கால காலக்கெடுவை நான் வைத்திருக்கிறேன். ஆகையால் அதிமுக தொண்டர்கள் bjpயோடு இணைந்துவிடும் அதிமுக என்கின்ற அச்சப்பட வேண்டாம் என்பதை நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன். பல செய்திகளோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.